Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு unboxing video. நீங்கள் தம்ப்நெயில் டைட்டிலில் பார்த்த மாதிரியே ரொம்ப நாளாக Black colour glass top stove வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேங்க. அந்த ஆசை இன்றைக்கி தாங்க நிறைவேறுச்சு. ப்ரெஸ்டீஜில் ஒரு ஆஃபர் இருக்குன்னு சொன்னாங்க. அதை கேள்விப்பட்டோன்னுமே பழைய ஸ்டவ் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சர்வீஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த பர்னர்லாம் நல்லா அடைச்சிக்கிச்சு. இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஸ்டவ்வை எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் கொடுத்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி Black colour glass top stove 3 burner அதோட unboxing video தாங்க பார்க்கலாம் இப்போது. அது இல்லாமல் ப்ளஸ் இன்னொரு ப்ராடக்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் எனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கியிருக்கேங்க. வாங்க அதோட அன்பாக்சிங்கும் இதில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஸ்டவ் வாங்கணுன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய கவுண்டர் டாப்போட லென்த்து, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டவ்வை செலக்ட் பண்ணிக்கணுங்க. ப்ரெஸ்டீஜில் இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா எனிதிங் ஃபார் எனிதிங் அப்படின்னு விட்டுருக்காங்கங்க. இது பார்த்திங்கன்னா ஏப்ரல் 15லேருந்து ஜூன் 30 வரைக்கும் இருக்குங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிரான்ச்சஸ்லேயும் இந்த ஆஃபர் இப்போ போயிட்டுருக்குங்க. எங்களுக்கு இந்த ஆஃபர் ஒரு நாளைக்கு முன்னாடி தாங்க பக்கத்து வீட்டக்கா அவங்க போய் ஸ்டவ்வை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு சொன்னாங்க. அவங்க சொன்னது தான் போதும். அடுத்த நாள் நாங்கள் எங்கள் பழைய ஸ்டவ்வு கொஞ்சம் வீட்டில் இருக்க பழைய பொருள்லாம் தூக்கிட்டு கிளம்பிட்டோம். நான் எடுத்திருக்க இந்த ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜில் பேசிக் மாடலில் இருக்கக்கூடிய ரெண்டாவது மாடலுங்க. இந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு அடியில் ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. நம்ம க்ளீன் பண்ணுறதுனா இதை எடுத்துகிட்டு தனியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா 2 பர்னர் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா ஜம்போ பர்னர் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக எப்போவுமே இருக்க மாதிரி ஒரு சின்ன பர்னரும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டாண்டு கொடுக்குறாங்கங்க, பெரிய பாத்திரம்லாம் வச்சுக்கிற மாதிரி. அடுத்த ப்ராடக்ட் நான் என்ன வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா தோசா தவா. இந்த தோசா தவா பார்த்தீங்கன்னா 5 லேயர் இருக்குங்க. இதில் மேலே வந்து கிரானைட் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சுங்க. நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற தோசை கரண்டிலேயே நம்ம இதை தோசை எடுத்துக்கலாம். ஸ்க்ராச்சஸ் எதுவும் விழுகாதுங்க. அதான் இதோட முக்கியமான பெனிஃபிட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்கங்க.
அடுப்பு எங்கள் கவுண்டர் டாப்புக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. அடுப்புக்கு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டவ்வோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8200ங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் பழைய அடுப்பு கொடுத்ததுனால 5600 பே பண்ணோம். தோசை தவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1750. பழைய அம்மா மிக்சி ரிப்பேராக இருந்ததுனால அதை எக்ஸ்சேஞ்ச் கொடுத்ததுனால எங்களுக்கு ப்ரைஸ் 1100 கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஏதாவது பழைய பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு புது பொருள் வாங்கணுன்னா இதாங்க கரெக்டான டைம். உங்கள் ஊரில் இருக்க ப்ரெஸ்டீஜ் ஷோரூமுக்கு கிளம்புங்க.